Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சூப்பராக எறா பிரியாணி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா உருகுனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப்லாம் சேர்த்துக்கோங்க. இதோடவே கட் பண்ணி வச்ச நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து அரை கிலோ பிரியாணிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நாலு வெங்காயம்னா ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். நாலு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம். இதில் மஞ்சத்தூள் கூட சேர்க்க வேணாம். இந்த மசாலாவே போதும். பார்த்தீங்கனாலே தெரியும் தொக்கில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம எறா சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ எறா சேர்த்துருக்கேன். இப்போ எறாவை நல்லா மசாலாவோடு சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எலுமிச்சப்பழம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை எலுமிச்சப்பழம் சேர்த்துருக்கேன். அரை கிலோ பிரியாணிக்கு அரை எலுமிச்சப்பழம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை ஜென்டலாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி மூடி அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியாயிடும் இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வைங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசிலாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு கலர்ஃபுல்லான எறா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.